வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் இந்தியாவின் இறையாண்மையை காக்கும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மாண்புமிகு பி ஆர் கவாய் அவர்கள் மீது காலணியை வீசிய ஜாதிவெறி சனாதன சங்கி ராஜேஷ் கிஷோரை கைது செய்ய வேண்டி இந்திய குடியரசுக் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வேலூர் மண்டல செயலாளர் ராசி தலித்குமார் தலைமை தாங்கினார். மாவட்ட மாணவர் அணி செயலாளர் சரத்குமார் வரவேற்புரை ஆற்றினார். பேராசிரியர் விஜயரங்கம், ஆசிரியர் கோடீஸ்வரன் சுரேஷ், ஓய்வு உதவி கலெக்டர் கணேசன், ஆம்பூர் நகர பொறுப்பாளர் நெடுமாறன், ஆசிரியர் பாஸ்கர், ஓய்வு தபால் துறை சுகுமார், மாவட்ட துணைத் தலைவர் டாக்டர் மது போன்றோர் கண்டன உரையாற்றினர். ஆர்ப்பாட்டத்தில் ராகேஷ் கிஷோரை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் மற்றும் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் கைது செய்ய வேண்டி கோஷங்கள் எழுப்பப்பட்டது. மற்றும் மாவட்ட துணை செயலாளர் சின்னப்பதாஸ், மாவட்ட இளைஞரணி செயலாளர் மணிகண்டன், பாஸ்கர், செந்தில், ஜலேந்திரன், தமிழரசன், ஏகாதாஸ், மாவட்ட பொருளாளர் வெங்கடேசன், சங்கர் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.